தமிழர் அந்த தமிழர் ஏதோ நொந்து போனவன் எங்களை இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்க எல்லா தமிழனையும் தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழராக இருப்பார்களா அப்படின்னு மட்டும் பாருங்க. ஏன் செந்தமிழன் சீமானுக்கு வந்து இந்த ஆதி தமிழர் நிலத்தை வந்து எடுத்து கொடுக்கணும், இதில் இருக்கிற எல்லா தமிழரையும் சேர்க்கணுன்ற எண்ணம் வந்தது? என் ரத்தம், என் ரத்தம். இப்படி இருந்தீங்கன்னா எப்படி? நான் அண்ணன்கிட்ட கூட கேட்டேன், கொஞ்சம் சைஸாக போட்டு பார்ப்போம், ஏன்னா கூட்டத்தை எப்படின்னா 10 மணிக்கு முடிப்பீங்களா 9:30க்கு முடிப்பீங்களா? இல்லை, ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல எல்லா கூட்டமும் எப்பா எழுந்து போகிறான் பாரு, எழுந்து போகிறான் பாரு, சீக்கிரம் முடிங்க முடிங்க, 9:30 ஆயிடுச்சு. ஆமாண்ணே 10க்கு தானே முடிப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்படி நீங்கள் அரசாங்கத்தோட ஒத்துழைக்கலைன்னா உங்களுக்கு எப்படி அரசாங்கம் ஒத்துழைக்கும்? இதோ இருக்கிறது ஓங்கோல். இந்த பஞ்சமி விஷயம்ங்கிறது இன்றைக்கு என் தங்கையின் கணவரும் என் அண்ணனும் எங்கள் கழனியில் அண்ணன் மாலை போட்டார்ல, அது பக்கத்தில் ஒரு ரைஸ் மில் இருக்கும். அந்த ரைஸ் மில்லில் ஏறு உழுதுன்னு இருக்கிறான் ரெண்டு பேரும். அப்போ அதாவது அப்போ அன்றைக்கு என் அத்தை மகன் அவர், அதாவது இந்த பஞ்சமி நில விவகாரத்தை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிற தீபன் சக்கரவர்த்தியின் தம்பி அவர். ரெண்டு பேரும் வெறும் வந்து ஜட்டியோட ஏறு உழுதுன்னு இருக்கிறான். ஒருத்தன் ஒரு 25 ஏக்கர் வாங்கியதா சொல்லி வரப்பு போட்டுக்கினே வரான். சரி, அந்த முண்டம் அவன் வந்து மாமல்லபுர பள்ளியில் ஒரு ஓவிய ஆசிரியர், அவன் திமுக காரன், அவன் ஒரு புரோக்கர். மன்னிக்கணும், புரோக்கர்னா நீங்கள் வேற எதுவும் நினச்சிடாதீங்க, லேண்ட் புரோக்கர். ஏன்னா எல்லாமே வில்லங்கமாகவே இருக்குது இன்னைக்கு வார்த்தை. லேண்டு புரோக்கர் அவன் ஒன்று என்னோட அத்தை பிள்ளையும் எங்கள் அண்ணனும் உழுதுட்டு போன பிறகு நைட்டில் வந்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பகல்லையே வரப்பு போடுறான். இவன் ரெண்டு பேரும் என்ன, நான் கையில் உழுதுனுக்கிறேன், என் கையில் வந்து நீ வரப்பு போடுற, யாரா நீ அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி திமுக, நீ எந்த காவாக இருந்தா என்னடான்னு அடி பிச்சு எடுத்துடுறானுவோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்க வந்து சும்மா அரைக்கறி ஒரு கிலோ மாட்டுக்கிற தின்றவன்லாம் இல்லை. எங்கள் தாத்தாவுக்கு அஞ்சு அண்ணன் தம்பிங்க. அப்படியே வீட்டு வாசலில் ஒரு பெரிய குழி தோண்டி இருக்குமா, பெரிய அடுப்பு இருக்குமா, அணையா விளக்காய் அதில் மாட்டுக்கறி வெந்து கொண்டே இருக்குமா. அப்பேற்பட்ட பரம்பரை நாங்கள். வச்சான் வெளுத்தா ரெண்டு பேரையும் அந்த வாத்தியாரை. உடனே ஜெகதீசன் ஒரு எஸ்ஐ அன்றைக்கி மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் இருந்தவர், ரெண்டு பேரையும் கூட்டும் போய், அப்புறம் இவன் பைக் எடுத்துன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு பேரையும் கூட்டும் போய் ஜட்டி கூட அவுத்துட்டு வெளுத்து வாங்கிட்டானுவோ. என்னடா இது, நம்ம தாத்தா லேண்டு நம்ம உழுதுன்னு இருக்கிறோம். எவனோ ஒருத்தன் வந்து அவன் லேண்டுங்கிறான், மார்வாடிங்கிறான், என்னன்னு அன்னைக்கு தான் இந்த விவகாரத்தை தோண்டி எடுக்கிறான். எங்கடா நம்ம தாத்தா இந்த பக்கம் 40 ஏக்கர் வச்சிருந்தேன் அது இதுன்னு வரேன், 5ஆம் கிளாஸ் படித்த மனுஷன் எங்கடான்னு அந்த ரெக்கார்டு எல்லாத்தையும் தேடி பார்க்கிற போதுதான் காரணையிலே கிட்டத்தட்ட 633 ஏக்கர் நிலங்கள், பஞ்சமி நிலங்கள் வேற ஒருத்தன் பேரில் மாற்றப்பட்டிருக்கு. சரி, அது குறித்தான விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் தான் அந்த 94 அக்டோபர் அந்த 4ஆம் நாள் நினைக்கிறேன், ஒரு பஞ்சமி நிலமீட்பு போராட்டம்னு ஏழூரும் போராட்டம்னு காரணியில் நடத்தப்பட்டது. அது யாருன்னா எங்கள் மாமா கருப்பன் ஐஏஎஸ், ஜெயகரன் ஜோசப் போன்ற கிறிஸ்தவ நிறுவனங்கள் எல்லாம் 2-3 நிறுவனங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஏழூரும் போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஏழூரும் போராட்டத்தில் ஒரு 4.5 ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சரி, நிலத்தை மீட்டிட்டோம், ஒரு பயலும் வரமாட்டான்னு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு 6 மணிக்கு காவல்துறை அந்த அரபாடு மண்லோடு வண்டியில் கொண்டாந்து அம்பேத்கர் சிலை முன்னாடி இப்படி நிறுத்தி அந்த சிலையை உடைத்து கொண்டு போயிட்டாங்க. அப்போது கொண்டு போனோடனே அது பெரிய பிரச்சனை ஆகுது. ஏன்னா நாங்கள் அம்பேத்கர் எங்களுக்கு உயிர் இல்லை, அதால். அப்போது ஆகஸ்ட் 10 அந்த செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய், ஐயா அந்த உடைச்சி எடுத்துன்னு போனீங்களா அந்த அம்பேத்கர் சிலை, அந்த சிலையை கொடுங்க, எங்கள் நிலத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு ஒரு பெரும் திரள் கூட்டம் அந்த கலெக்டர் ஆஃபீஸில் நின்னுது. அன்றைக்கு கலெக்டராக இருந்தவர், துணை கலெக்டராக இருந்தவர் சிவதாஸ் மீனா என்று சொல்லப்படுகிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த கலெக்டர் தான் அன்றைக்கி அங்கே இருக்கிறார். அவருக்கு தமிழ் தெரியல. போன எங்களுக்கு தமிழை தவிர எதுவுமே தெரியல. இவங்களுக்கும் அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஒன்று சொல்ல பிரச்சனையாகி தள்ளுமுள்ளாகி துப்பாக்கி சூடு நடைபெற்றது. 2 பேர் இறந்தாங்க. ஜான் தாமஸ், ஏழுமலை, 2 தியாகிகள் அந்த மண்ணிலே உயிரை விட்டு இறந்தார்கள் துப்பாக்கி சூடில். அதுக்கப்புறம் மூர்த்தி என்ன 1994 95 வாக்கில் ஒரு மிகப்பெரிய பேரணியை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் சென்னையிலே கலந்து கொண்டு சென்னையை உழுக்கினார் எங்க பூவை மூர்த்தியார். அதுக்கப்புறம் இந்த பஞ்சமில விஷயம் அங்க ஒண்ணுமா இங்க ஒண்ணுமா எரிந்து கொண்டு இருந்தது. இன்னைக்கு இந்த மனுஷன் வந்து இந்த நாடு நல்லா இருக்கிறது இந்த சீமானுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல. இந்த ஸ்டாலின் அவர்களை கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடக்கூடாதா? ஏன் என்ன எதனா போன ஜென்மத்தில் எதனா பகையா? ஏதாவது சொல்லுங்க. பகை இருக்கோ? ஏதாவது திருச்செந்தூர்ல போய் ஏதாவது ஒரு யாகத்தை பண்ணி ஒரு பரிகாரத்தை வேணா பண்ணி விட்டுருவோமா? எதுக்கு பாவம் அவரே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறான்றாரு. அந்த மனுஷனை இந்த மாதிரி தூங்க விடாம பண்ணா நல்லா இருப்பாரா? செந்தமிழ் நல்லா இருக்குதா இது? எனவே இப்படி பூவை மூர்த்தியாருக்கு பிறகு இந்த பிரச்சனையை யார் கையில் எடுத்தது என்று சொன்னால் செந்தமிழன் சீமான் எடுக்கிறார். செந்தமிழன் சீமான் எடுத்தார் என்பதை விட நாங்கள் இங்கிருந்து பாபர் மசூதி கட்டுறதுக்கு போவோம் ட்ரெயினில். டிசம்பர் 6 என்னது அம்பேத்கர் நினைவு நாள், அப்புறம் ஏதோ இஸ்லாமியர் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு நாள், அதை கூட கொடுத்துட்டோம். இங்கேருந்து போவோம், பாய்மார்களுக்கு நாங்கள் கோயில் கட்டி தரோம். இங்கே 633 ஏக்கர் 12 லட்சம் ஏக்கர் வந்து இந்த நாட்டில் கிடக்குது. அதை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை, போனோம் மசூதியை கட்டுறதுக்கு. இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்த போது ஒரு பறையர் சமூக மக்களின் ஒரு ஆதித்தமிழர்களின் விஷயத்தை மீதி தமிழர்களை வைத்து பேச வச்சார் தெரியுமா? அதுதான்டா இங்க சிக்கல். எங்கள் இடத்தை நாங்கள் கேட்கலாம், நாங்கள் அழலாம், நாங்கள் நெருப்பிலே தீயிட்டு எங்களை கொளுத்திக் கொள்ளலாம். ஆனால் இந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு அரசே கொடு அப்படின்னு எந்த ஊர் தமிழர்களும் சொல்லிவிடக் கூடாது. ஒரு பறையனுக்காக, ஒரு ஆதி தமிழருக்காக தமிழகத்திலே இருக்கிற மற்ற தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து நிற்குது இல்ல? வரலாற்றில் எங்கேயாவது காட்டுங்க. இல்ல இந்தியாவில், இந்தியாவிலடா, இந்தியாவில் ஒரு பட்டியல் சமூக மக்களின் பிரச்சனைக்காக பட்டியல் சமூகத்தோடு அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக மற்ற சமூகங்கள் போராடி இருக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு சான்றை காட்டு. அண்ணன் சீமானை நாளைக்கே அதை விட்டுட சொல்ல, ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டாரு போதுன்னு. ஆக இப்போ இந்த பிரச்சனை வருமா வராதா? இன்றைக்கு பஞ்சமி நிலங்களை எடுங்க அப்படின்னு மூர்த்தி பறையர் கூட அண்ணெல்லாம் திருமாற அண்ணெல்லாம் உட்காந்து பேசி, நாங்கள் கூட பெரிய மீசை வச்சிருந்தா அப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஏன்னா சினிமாலாம் காட்டுறாங்களா அண்ணன் சொன்ன மாதிரி, ஓ அப்படி தான் போலகுதுன்னு பார்த்தா எங்களை மாதிரி தான் அவங்களும் இருக்கிறாங்க போலகுது. யோ நாங்கள் தான் ஏதோ ஆதி தமிழர் அந்த தமிழர் ஏதோ நொந்து போனவன், எங்களை இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்க எல்லா தமிழனையும் தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழராக இருப்பார்களா அப்படின்னு மட்டும் பாருங்க. ஏன் செந்தமிழன் சீமானுக்கு வந்து இந்த ஆதி தமிழர் நிலத்தை வந்து எடுத்து கொடுக்கணும், இதில் இருக்கிற எல்லா தமிழரையும் சேர்க்கணுன்ற எண்ணம் வந்தது? என் ரத்தம், என் ரத்தம் துடிக்கிறது. அந்த ரத்தம் இதை அமுக்க பார்க்கிறது. அதால இந்த மாதிரியான இடையூறுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்க இப்படி போய் நேராக ஸ்ட்ரைட்டு போய் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒயின் ஷாப் இருக்கும். போன ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்பில் என்ன சேல்ஸ் ஆச்சுன்னு பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒயின் ஷாப்பில் என்ன சேல்ஸ் ஆகுன்னு பாருங்க. டேய், ஒரே ஒரு 1000 ரூபாய் அதிகமாக இருந்தா அண்ணனை இதோட ஒயின் ஷாப் பக்கத்தில் கூட்டமே போடாதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் நீ அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரத்தை ஏற்றிருந்தீன்னா அண்ணனுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. பரவாயில்ல, டாஸ்மாக் வியாபாரத்தை சீமான் ஏற்றுகிறார், நம்முடைய வருமானத்தை சீமான் ஏற்றுகிறார் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ நீங்களாம் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி? நான் அண்ணன்கிட்ட கூட கேட்டேன், கொஞ்சம் சைஸாக போட்டு பார்ப்போம், ஏன்னா கூட்டத்தை எப்படின்னா 10 மணிக்கு முடிப்பீங்களா 9:30க்கு முடிப்பீங்களா? இல்லை, ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல எல்லா கூட்டமும் எப்பா எழுந்து போகிறான் பார், எழுந்து போகிறான் பார், சீக்கிரம் முடிங்க முடிங்க, 9:30 ஆயிடுச்சு அப்படின்னு பல திராவிட கூட்டங்களில் பேசுவதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அண்ணன் சொன்னார், இல்லை நான் 10 மணிக்கு தானே முடிப்பேன். ஏன்னா 10க்கானே? ஆமாண்ணே 10க்கு தானே முடிப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. அப்படி நீங்கள் அரசாங்கத்தோட ஒத்துழைக்கலைன்னா உங்களுக்கு எப்படி அரசாங்கம் ஒத்துழைக்கும்?